என்றும் கடன் வாங்க விட மாட்டார். என் அன்புக்குரியவர்களே, ஒரு சமயம் நீங்க கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம நீ கஷ்டத்தோட இருக்கலாம். ஆண்டவரே, இவ்வளவு கடன் எனக்கு உண்டாயிடுச்சு, என் வியாபாரத்தின் நிமித்தமா, என் தொழில் நிமித்தமா, என் பிள்ளையுடைய திருமணத்தின் நிமித்தமாய், படிப்பின் நிமித்தமாய் இவ்வளவு கடன் எனக்கு வந்துடுச்சுன்னு சொல்லி இந்த ஆராதனை நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அன்றைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, அந்த கடனெல்லாம் அடைக்க ஆண்டவர் கிருபை செய்வார். எவ்வளவு கடன் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மன்னித்து அந்த கடனெல்லாம் அடைக்க ஆண்டவர் நீங்க உதவி செய்யுங்க, ஆண்டவரே உதவி செய்யுங்கன்னு சொல்லும் போது எல்லா கடனை ஆண்டவர் அடைப்பதற்கு வழிகளை உண்டாக்குவார். வழிகளை உண்டாக்கி இனி நீ கடன் வாங்க போவதில்லை. உன்னை கடன் வாங்க ஆண்டவர் விடமாட்டார். ஒரு நிறைவாய் நடத்த போகிறார். உன்னை ஆண்டவர் உயர்த்த போகிறார். உன்னதங்களில் உன்னை உட்கார வைக்க போகிறார். எல்லாரும் அதை நினைத்தவர்களாய் கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் பார்த்து அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல மெல்லமா ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் எல்லாரும் பாடுவோமா? இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டா, கொடுத்ததை செழித்தொங்க செய்திடுவா. உன் வேலையை ஆசீர்வதிப்பாரம்மா. உனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாரோ, உனக்கு இன்னைக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாரோ அந்த வேலையை ஆசீர்வதிப்பாரு. நீ எங்க வேலை செய்யற? ஐடி கம்பெனில வேலை செய்யலாம், அல்லது நீ ஒரு ஓட்டுநரா இருக்கலாம், அல்லது நீ ஒரு டைலரா இருக்கலாம், அல்லது நீ ஒரு கார்பெண்டரா இருக்கலாம், அல்லது பிளம்பரா இருக்கலாம், அல்லது வீட்டு வேலை செய்யலாம், அல்லது தின கூலியா இருக்கலாம். நீ எந்த வேலை செய்தாலும், எந்த வேலை செய்தாலும், நீ ஒரு ஆசிரியரா இருக்கலாம், அல்லது நீ ஒரு அட்வொகேட்டா இருக்கலாம், அல்லது நீ ஒரு போலீஸ் துறையில இருக்கலாம், மின்சார துறையில இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் அந்த வேலையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு. அந்த வேலையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு. அந்த வேலையை ஆசீர்வதிக்க போறாரு. நீ எந்த இடத்துல இருக்கிறியோ, எந்த இடத்துல இருக்கிறியோ, எந்த இடத்துல இருக்கிறியோ, ஓ ரா பா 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 தூரா சாதா லா தூரானா, ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரம்மா. ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு. ஆண்டவருடைய சமூகத்துல விசுவாசத்தோட சொல்லுங்க, இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டா, கொடுத்ததை செழித்தொங்க செய்திடுவா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டா, கொடுத்ததை செழித்தொங்க செய்திடுவா. உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, ஆமே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். சொல்லுமா? கைகளை உயர்த்தி சொல்லுமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? விசுவாசத்தோடு சொல்லுவோம். நீங்க சொல்லுகிற வார்த்தை ஆண்டவர் பார்க்கிறாரு. உயர்வடைவேன் என் வாழ்வினிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். மறுபடியும் சொல்லமா? உயர்வடைவேன் உயர்வடைவேன். சொல்லுங்க, உயர்வடைவேன், உயர்வடைவேன், உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே. உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார் எந்தன் தேவனார், எந்தன் இயேசுவார், எந்தன் இயேசுவார், எந்தன் இயேசுவார். நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன் அப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? தேவனால நீயும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறாரு. நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க போறாரு. நாம் செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்க போறாரு. நாம் இருக்கிற எல்லா இடங்களிலும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. என் இயேசுவால் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். என் இயேசுவால் நிச்சயம் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். என் தேவனால் நான் உயர்த்தப்படுவேன். என் தேவனால் நான் மேன்மை அடைவேன். ஆமாண்ட.